தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிறைய பார்த்தீங்கன்னா சிரமங்கள் ஒரு பக்கம் சந்திச்சா கூட இந்த ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆசைகள், அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எப்போவுமே வந்து மேல் நோக்கி தான் இருக்கும். நம்ம நாலு பேர்த்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதோ ரூபத்தில் நம்ம நல்ல வளர்ச்சியாக இருக்கணும், நல்ல உடை உடுத்தணும், நல்ல முறையில் ஆடம்பரமாக இருக்கணும், நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ண சிந்தனை எல்லாம் மேல் நோக்கி தான் இருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னாவே தெரியும், அவங்களுடைய சிந்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணங்கள் எல்லாமே மேல் நோக்கி தான் இருக்கும். அடுத்தவங்களை எந்த கெடுதலும் நினைக்க மாட்டாங்க, அவங்க உண்டு அவங்க வேலையோடு இருப்பாங்க. அப்பேற்பட்ட ராசியில் பிறந்த நீங்கள் கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் மட்டும் அல்ல, எப்பவுமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கூட உங்களுடைய நடவடிக்கைகள் எந்த இதுலேயும் மாற்றம் பண்ண மாட்டீங்க. எப்பவும் போலயே தான் இருப்பீங்க. நீங்கள் என்னுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பேசுகிற தோணியாக இருக்கலாம், எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பட் என்னென்னா உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் கடந்த நாட்கள் கடந்த மாதங்கள் இருக்கத்தான் செய்யுது. இதனால சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்கீங்க. இப்போ கிட்டத்தட்ட உங்கள் விரயஸ்தானத்தில் குரு இருந்தப்போ, லாபஸ்தானத்தில் குரு இருந்தப்போ, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு காலங்களில் ஆல்மோஸ்ட் பத்தொம்போது இருபது காலங்களில் சில விஷயங்கள் நடந்துச்சு. பட் ஆனால் இடைப்பட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம வந்து எல்லா காரியங்களுமே நம்ம பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் பட் ஏதோ ஒரு வழியில் கடன் இருந்துகிட்டே இருக்குது நம்ம லைஃப்பில். நம்ம பாருங்க, ஒரு பொருள் வாங்கினாலும் ஒரு கடன் உருவாயிருது, ஒரு நல்ல விஷயம்னா கடன் உருவாயிருது. கடன் வாங்காமல் ஒரு விஷயத்தை பண்ணவே முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலை கொடுக்காத கடனாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இந்த மன உளைச்சல் அப்படிங்கிற உருவாகிற அளவு கடன் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிம்மதியான நித்திரை வராது, நிம்மதியான சாப்பிட முடியாது. நம்ம நிம்மதியாக ஒரு வேலைக்கு, நிம்மதியாக ஒரு மனைவி கூடிய இல்லை பிள்ளைகளுடைய பயணிக்க போதும் கூட ஒரு ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு நினச்சா கூட நமக்கு அந்த கடன் பிரச்சனை வந்து என்ன பண்ணுவோம், அந்த நிம்மதி நம்ம சந்தோஷம் இல்லாத மாதிரி தான் இருந்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஏற்பட்ட சூழலில் தான் ரிஷபராசிக்காரங்க நிறைய க ஒரு கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு நாலு வருடமாக அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க. இப்போ ஏற்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய சூழலில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கலாம். பட் என்னன்னா குரு ஜென்ம குருவாக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் முடிஞ்சு மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரெண்டுல தனஸ்தானத்து குரு போறாரு. எப்பவுமே இந்த குரு வந்து பார்க்கக்கூடிய பார்வைகள், குரு வந்து ரெண்டு, அதே பார்த்தீங்கன்னா அஞ்சு, ஏழு, ஒன்பது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அப்போ இரண்டாவது வீட்டில் தனஸ்தான குடும்பஸ்தானத்தில் வர்றப்போ உங்களுடைய கடன் வந்து பனி போல கம்மியாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து பணம் அந்த கடன் கம்மியானது என்ன ஆகும், வருமானம் வந்தால் கடன் கம்மியாகும். இப்போ வருமானம் வரக்கூடிய வழிகள் உங்களுக்கு உருவாகும். இப்போ அந்த வருமானம் வரக்கூடிய வழிகள் எப்படி உருவாகும் அப்படின்னா புதிய திட்டமிடல், புதிய முயற்சிகள். நமக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பத்தாள் வேலை ஒத்தாள் செஞ்சீங்க. முன்னாடியெல்லாம் வந்து உங்களோட வேகம் வந்து அதிகமாக இருந்துச்சு. இன்னைக்கு வேகம் இருக்குது, வேகம் இருக்குது, எண்ணம் இருக்குது, சிந்தனை இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகிட்டே இருக்குது. அப்போ ஒன்று வந்தால் ஒன்று இழக்கிறீங்க, ஒரு பிரச்சனை வந்தால் இன்னொரு பிரச்சனை அதிகமாகுது, அல்லது ஒரு நல்லது நடந்தால் இன்னொரு கெட்டது நடக்குது. இப்படிப்பட்ட சூழல் அதிகமாக சந்திக்கிறீங்க. இந்த நிலைகள்லாம் வந்து மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு மே மாதத்துக்கு மேலே அந்த குரு பெயர்ச்சிக்கு மேலே நல்லா இருக்குது. இது இல்லாமல் உங்களுடைய ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரா ராசிக்கு வந்து டேரெக்டாக வந்து அவர் வரக்கூடிய ஸ்தானம் வந்து நாலாவது வீடு.
கேது பகவான். அதே ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து அவர் இருக்கக்கூடிய ஸ்தானம் லாபத்துலேருந்து பத்தாவது வீட்டுக்கு வந்து போகிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக இருக்க போகிறதுனால உங்களுடைய கடன் கண்டிப்பாக பனி போல கம்மியாகும். அதே மாதிரி கடனை கட்டக்கூடிய ஒரு சில இறை எளிய டிப்ஸ் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எல்லாருக்குமே இருக்கிற பொருள் தான் மிளகு வந்து எல்லாத்த வீட்லேயும் இருக்கும். அந்த மிளகு வந்து இருபத்தி ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. இருபத்தி ஒரு மிளகு கூட நீங்கள் வந்து உப்புக்கல் வந்து ஒரு மூணு உப்புக்கல் வச்சு ஒரு மஞ்சள் தூளை கட்டிடுங்க. கட்டிட்டு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மஞ்சள் தண்ணி தொட்டு கும்பிட்டு சாமி விட்டுட்டு நீங்கள் அதை வந்து வச்சுட்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து ஒரு ஐந்து நாள் வரைக்கும் வச்சிருக்கணும். ஐந்தாவது நாள் வந்து நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னா எடுத்துகிட்டு போய்ட்டு தண்ணியில் போய் விடலாம். தண்ணியில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து அதே மாதிரி மிளகு போட்டு வீட்டில் நல்லெண்ணெயில் தீபம் போடணும். இதை நீங்கள் பண்ணி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கு வழி பிறக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணமும் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு. அப்போ வீட்டுக்குள்ள கணவனுக்குள்ள அன்னோனியா காதல் சேர்றது, வீட்டில் ஒரு மன மகிழ்ச்சி வர்றது, குடும்பத்துக்கான சூழலில் உருவாகிறது, கண்டிப்பாக பிள்ளைகள் மூலியமான மகிழ்ச்சி உருவாகிறது, இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ரூபத்தில் வந்து நல்ல வாழ்க்கை அடையணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதுனால அவங்க கண்டிப்பாக வீண் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா இனிமேல் அந்த கஷ்டத்தை விட்டுருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு வந்து உங்களுக்கு குரு சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் எதை பற்றி ஒரே பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக வந்து படிப்படியாக உங்களுடைய பிரச்சனை கம்மியாகும். அடுத்தடுத்த வளர்ச்சியை நீங்கள் மேல் நோக்கி பயணிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண போது எல்லா விதத்திலையுமே மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க, நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஜென்ரலான இந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் நம்ம பற்றி பேசலாம். பட் இருந்தாலும் கூட தனிப்பட்ட ஜாதகத்தில் பொதுவாக கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏன் உருவாகுது, நமக்கு ஏன் கடன்கள் உருவாகிட்டே இருக்கு, எதனால வந்து நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம இவ்வளோ முயற்சி எடுக்கிறோம், இவ்வளோ உழைப்பை போடுறோம், ஆனால் பட் ஏதோ ஒரு கஷ்டத்தை நம்ம சந்திச்சுட்டே இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்முடைய விதி அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நம்முடைய இதில் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஒன்று நடைமுறை கர்மா, ஒன்று பிறப்பு கர்மா. நடைமுறை கர்மானா நம்ம செய்யக்கூடிய தவறுகள். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பேட் டைமில் ஒரு சில விஷயங்கள் தப்பு பண்ணிடுவோம். என்ன பண்ணுவோம், சம்மந்தமில்லாம ஒரு கடன் வாங்குவோம், ஆடம்பரத்திற்காக கடன் வாங்குவோம், வண்டி வாகனம் வாங்குறதுக்காக கடன் வாங்குவோம், ஒரு கார் வாங்குறதுக்காக ஆல்ரெடி இருக்கும் நம்மகிட்ட இருந்தால் இன்னும் லோன் போட்டு கடன் வாங்கிட்டு எல்லாம் கடனை கட்ட முடியலமோ, ஒரு வீடு வந்து நமக்கு தேவைக்கு இந்த மாதிரி செலவு பண்ணியிருக்காம ஒரு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு கடனாக கட்டிட்டு நம்ம மன உளைச்சல் ஆகிக்கும். இதுக்கெல்லாம் என்னென்னா டைமிங்னு ஒன்று இருக்குது. ஒரு நல்லதே செஞ்சிடும், அது கூட கடனும் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான சூழல் உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ வந்திருக்குது, அது ஏன் வரா வராமல் இருந்திருக்கணும், எந்த நேரத்தில் பண்ண அந்த கடன் நம்ம அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம்னு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இனிமேல் அந்த கடன் கட்டக்கூடிய வழிகள் எப்போ பிறக்குது அப்படிங்கிறதுக்கு நம்முடைய சுய ஜாதகத்தில் திசா புத்தி, நம்முடைய பிறப்பு யோகம், இப்போ நடைமுறை கர்மா எந்த அளவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு, அல்லது மனிதனுடைய நெகட்டிவிட்டி ஏதாவது இருக்கா, திஷ்டிகள் ஏதாவது இருக்கா, அதுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை செக் பண்ணி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்முடைய கடன் சார்ந்த பிரச்சனை உடைய கம்மியாகிறதுக்கு வழிகளும் பிறக்கும். அதே மாதிரி மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சு முன்னேற்றம் அடைஞ்சு நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வழிகளும் கட்டாயமாக பிறக்கும். அதுக்கான நீங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது பாகம், ஏழாவது பாகம், ஒன்பதாம் பாகம், பதினாறாவது பாகத்துடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்குது, யோக பலனை கொடுக்குதா இல்லையா, இரண்டாவது வீடுடைய தன்மை, இரண்டாவது வீட்டு அதிபதி எங்கள் வீட்டில் இருக்கிறாரு, குருவுடைய பார்வைகள் வந்து நம்முடைய நம்முடைய ஜாதகத்துக்கு நம்முடைய ராசிக்கு எந்த அளவுக்கு பலன் பலன் அளிக்கிறாங்க, யோகத்தில் வந்து இருக்கா, பாவத்தில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வரைகளை உருவாக்குனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து எல்லா வகையான பிரச்சனை சரியாகி கண்டிப்பாக உங்கள் குடும்பம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தை நம்ம மூலியமாக பார்ப்போம்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நீங்கள் நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணணும், என்னுடைய ஜாதகம் டேட்டா பர்த் டைம் சொன்னால் பண்ணுவீங்களான்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணிக்கலாம். நீங்கள் date time and birth place மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சுய ஜாதக டீட்டெயிலாக நம்ம வந்து தெளிவுபடுத்தி என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெளிவாக நம்மள பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான மாற்று வழியை நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களை சந்திச்சு மீண்டும் ஒரு நல்ல நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.